வட சென்னையில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பை நீங்கள் என்று வந்திருக்கக்கூடிய சென்னை மக்களுடைய கோபம் நமக்கு புரிகிறது திராவிட முன்னேற்ற கழகம் எங்கேயும் வேண்டாம் சிங்கார சென்னை என்று சொல்லி சிங்கி சென்னையாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள் சிங்கி சென்னை அவர்கள் சொன்ன பேரு சிங்கார சென்னை

எதிராக வீதி வீதியா கட்டிட்டு இருக்கிறாங்க என்ன கட்டிட்டு இருக்காங்கன்னா அண்ணாமலை கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன் அண்ணாமலை கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன் வீதி வீதியா கட்டிட்டு இருக்காங்க ஆமா அண்ணாமலை அரசியல் கோட்டா சிஸ்டத்திற்கு எதிரானவன் எப்பொழுது அத எந்த மாற்றத்திற்கும் இல்லை இன்னைக்கு இந்த தொகுதியினுடைய எம்பி எடுத்துக்க கலாநிதி வீராசாமி அவர்கள் இந்த தொகுதியினுடைய எம்பி எப்படி எம்பி ஆனாரு நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு ரோட்ல உட்கார்ந்து வேலை

வேலூர்ல திடீர்னு நம்முடைய சகோதரிகள் அவரே சொல்றாரு கொச்சையா பேசுறாங்க அதெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் பேரன் வாங்கி போட்டுக்கிட்டாங்க அவர் இந்த பக்கம் செருப்பு தயாரா வச்சு நான் வட சென்னையிலே சொல்லிவிட்டு போகின்ற நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அவமானப்படுத்தவங்க உயிரங்களை எந்த காரணத்துக்கு விட்டுறாரு திமுக சொல்றாங்க பாலிகராஜன் ஓட்டு போடாதீங்க பிஜேபி வந்த ஆயிரம் ரூபாய் நிறுத்தி நிறுத்திடுவாங்க நான் திமுகவுக்கு சவால் படிக்கிறேன் அந்த ஆயிரம் வடிமை தொழில் இங்கு ஒத்துக்கீங்க நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்போம் இன்னாலும் பாருங்கய்யா சொல்கிறார் கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம்னா அப்படியே பேசிட்டு அழகா அப்படியே போயிடுறான் ஒருத்தங்க சிங்கர தூக்கிட்டு வருவார் விட்டாதிங்க அவரை மட்டும் அப்பா பேசுற பைய தாங்க முடியல தாத்தா பேசுன பையனு தப்பிச்சு அப்பா பேசுன பொய் இன்னைக்கு பேரை நிளம்பி இருக்கிறான் அப்பா தாத்தாவோட என் பொய்யை கேளு நமக்கு இருக்கக்கூடிய பிரதம மந்திரி வேட்பாளர் ஒரே ஒருவர் மட்டும்தான் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்ணு கட்டிய தூரம் வரை நமக்கு தலைவர்கள் கிடையாது இந்தி கூட்டணியே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலிலே இது நிராகரிக்கப்பட வேண்டிய கூட்டணி இந்திய கூட்டணி